ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் விடுதலையின் வேதனை. உன்னை அடிமைத்தன வீடாகிய எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின உன் தேவனாகிய கர்த்தர் நானே. யாத்திராகமம் இருபதாவது அதிகாரம் இரண்டாவது வசனம். நியூயார்க்கில் உள்ள குழந்தைகள் விசாரணை மன்றத்தின் தலைமை பயிற்சி அதிகாரி தயாரித்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான அறிக்கையில் குழந்தை முன்னேற்றம் பற்றி பின்வரும் விவரம் குறிப்பிடப்பட்டிருந்தது. ஒரு சிறுவனையோ சிறுமியையோ மோசமான சூழ்நிலையிலிருந்து விடுவிப்பதுதான் அவனை அல்லது அவளை பண்படுத்துகிறவர்கள் செய்ய வேண்டிய முதல் கட்ட வேலையாகும் என்று கூறுகின்றது அந்த அறிக்கை. குழந்தைகளை சீரழிக்கும் கொடூரங்களை தடுப்பதற்கான அமைப்பான நியூயார்க் சொசைட்டி என்று ஒன்று உள்ளது. முப்பது வருட காலம் ஒரு நீண்ட ஆய்வை நடத்தியது. ஐந்து லட்சத்திற்கும் மேலான குழந்தைகளிடம் சமூக தார்மீக ரீதியிலான பலதரப்பட்ட விஷயங்களை அலசி ஆராய்ந்தது. பரம்பரை பாரம்பரியத்தை விட அதிக சக்தி உடையது சுற்றுப்புற சூழ்நிலைதான் என்று அந்த ஆய்வின் முடிவு கூறுகின்றது. தினமும் எழுந்தவுடன் சாப்பாடு, பிறகு வேலை, பிறகு சாப்பாடு, மீண்டும் வேலை என்கின்ற சூழ்நிலையில் எகிப்து தேசத்தில் அடிமைகளாயிருந்த இஸ்ரவேலரின் நிலைமை அவ்வாறு இருந்தது. விடுதலை என்றவுடன் அவர்களுக்கு மகிழ்ச்சியாய் இருந்த போதிலும் அடிமைத்தன சிந்தையிலிருந்து அவர்கள் விடுதலை பெறவில்லை. அதனால்தான் எல்லாம் நன்றாக இருந்திருந்தும் உணவு கிடைப்பதற்கோ தண்ணீர் கிடைப்பதற்கோ தாமதம் ஏற்பட்ட ஒவ்வொரு முறையும் அவர்கள் அனைவரும் முறுமுறுத்தார்கள். அந்த வனாந்தரத்திலே இஸ்ரவேல் புத்திரராகிய சபையார் எல்லோரும் மோசேக்கும் ஆரோனுக்கும் விரோதமாக முறுமுறுத்து, நாங்கள் இறைச்சி பாத்திரங்கள் அண்டையிலே உட்கார்ந்து அப்பத்தை திருப்தியாக சாப்பிட்ட எகிப்து தேசத்திலே கர்த்தரின் கையால் செத்து போனோமானால் தாவிலை. இந்த கூட்டமும் முழுவதையும் பட்டினியினால் கொல்லும்படி நீங்கள் எங்களை புறப்பட பண்ணி இந்த வனாந்தரத்திலே அழைத்து வந்தீர்களே என்று அவர்களிடத்தில் சொன்னார்கள். யாத்திராகமம் பதினாறாவது அதிகாரம் இரண்டாவது வசனமும் மூன்றாவது வசனமும். ஜனங்கள் அவ்விடத்திலே தண்ணீர் தவணமாய் இருந்தபடியால் அவர்கள் மோசேக்கு விரோதமாய் முறுமுறுத்து, நீர் எங்களையும் எங்கள் பிள்ளைகளையும் எங்கள் ஆடு மாடுகளையும் தண்ணீர் தவணத்தினால் கொன்று போட எங்களை எகிப்திலிருந்து ஏன் கொண்டு வந்தீர் என்றார்கள். யாத்திராகமம் பதினேழாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். இந்த மனநிலை மாறினால்தான் ஒருவருடைய விடுதலை மெய் விடுதலையாக இருக்க முடியும். அதற்காகவே தேவன் அவர்களை நாற்பது ஆண்டுகள் வனாந்தரத்தில் வைத்து அவர்களுக்கு பயிற்சி அளிக்க வேண்டியது அவசியமாகிவிட்டது. ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.